சென்னையில் ஆறு கொலை உட்பட முப்பத்தி ஒன்பது வழக்குகளில் தொடர்புடைய A plus rowdy Seesingh Raja September மாதம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்நிலையில் சீசிங் ராஜாவின் வீடு மற்றும் அவர் தொடர்புடைய உறவினர்களின் வீடுகளில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இணைந்து சோதனை நடத்தி வருகின்றனர். வில்லிவாக்கம், சேலையூர், தாம்பரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடைபெற்று வருகின்றன. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று பத்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தொடர் கனமழை காரணமாக காரைக்கால், நாகை, தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழை இருக்கும் பகுதிகளில் விடுமுறை அளிப்பது தொடர்பாக அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர் முடிவு எடுக்கலாம் என மாவட்ட கலெக்டர் அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் தொடர்ந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க போடப்பட்ட தடை இரண்டாவது நாளாக நீடித்துள்ளது. சென்னையில் கத்திக்குத்தால் காயமடைந்த டாக்டர் பாலாஜி கிண்டி மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து இன்று வீடு திரும்பியுள்ளார். பாலாஜியை சில நாட்கள் வீட்டில் ஓய்வெடுக்கும்படி மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாற்று மதத்தினரை பணியில் அமர்த்தியுள்ளனர். அவர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், இல்லையென்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலில் கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேகம் நடந்தது. பின்னர் பெருவுடையாருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் அடுத்த நித்தீஸ்வரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தேஸ்வரர் ஆலய கார்த்திகை முதல் சோமவாரத்தை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கேரளாவில் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு பயண பாதையில் உதவ ஹெல்ப்லைன் எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இலவுங்கல் ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் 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 நான்கு நான்கு ஒன்பது ஒன்பது ஒன்று, ஒன்பது ஐந்து ஆறு இரண்டு மூன்று ஒன்று எட்டு ஒன்று எட்டு ஒன்று, எருமேலி ஒன்பது நான்கு ஒன்பது ஆறு மூன்று ஆறு ஏழு ஒன்பது ஏழு நான்கு, எட்டு ஐந்து நான்கு ஏழு ஆறு மூன்று ஒன்பது ஒன்று ஏழு மூன்று, குட்டிகானம் ஒன்பது நான்கு நான்கு ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், எட்டு ஐந்து நான்கு ஏழு ஆறு மூன்று ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆகிய இடங்களில் செயல்படும் வட்டார போக்குவரத்து துறை கட்டுப்பாட்டு அறைகளை அழைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சபரிமலையில் மண்டல பூஜையின் ஆரம்ப நாட்களிலேயே பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதால் சபரிமலை பாதுகாப்பு பணிக்கு கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளனர். பிக்பாக்கெட் உள்ளிட்ட குற்றங்களை தடுக்க அனுபவம் பெற்ற சிறப்பு படை அமைக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள், ஆயுதப்படை போலீசார், கமாண்டோ படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். சபரிமலைக்கு வந்த ஆந்திர மாநிலம் விஜயபுரத்தை சேர்ந்த முருகாச்சாரி என்ற பக்தர் திடீர் மாரடைப்பு காரணமாக இறந்தார். சபரிமலையில் எதிர்பாராத விதமாக இறக்கும் பக்தர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணம் அளிக்கப்படும் என ஏற்கனவே அறிவித்திருந்தபடி முருகாச்சாரி குடும்பத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் காப்பீட்டுத் தொகை கிடைக்க திருவிதாங்கூர் தேவஸ்தானம் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
கோவை மாவட்டம் கதிர்நாயக்கன் பாளையத்திற்குள் நள்ளிரவில் புகுந்த ஒற்றை காட்டு யானை அங்குள்ள வாழை மரங்களை ருசி பார்த்துவிட்டு சென்றது. யானைகள் ஊருக்குள் வராமல் இருக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கீழத்தெரு பகுதியில் பலத்த சத்தத்துடன் மின்னல் தாக்கியது. இதில் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், மின்விசிறி, மின்மோட்டார் உள்ளிட்ட பல்வேறு மின்சாதன பொருட்கள் வெடித்து முற்றிலும் சேதமடைந்தது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவமனை மற்றும் டாக்டர் அறை நுழைவு வாயில்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருகின்றன. டாக்டர்கள், நர்சுகள் ஓபி அடிப்பதை தடுக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் முடியும் என கருதப்படுகிறது. மாநகர பேருந்துகளில் இருபது கிலோ எடை வரையிலான பொருட்களை கட்டணமின்றி எடுத்து செல்லலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பயணிகள் எடுத்து வரும் அறுபத்தைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மேல் உள்ள டிராலி வகையான சூட்கேஸ்கள் மற்றும் பெரிய பைகள் இருபது கிலோவிற்கு மேல் எடையுள்ள சுமைகளுக்கு ஒரு பயணிகளுக்கான பயண கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே ஆம்னி வேனில் சென்று ஆடுகளை திருடிய முருகம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த கந்தன் மற்றும் அவரது பதினாறு வயது மகனை போலீசார் கைது செய்தனர். ஆடுகளை திருட பயன்படுத்திய ஆம்னி வேனை பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர். திருப்பத்தூர் ஆசிரியர் நகர் பகுதியைச் சேர்ந்த மோகன் என்பவரின் காரை வாடகைக்கு எடுத்து சென்ற பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்த யுவராஜ் அதனை அடகு வைத்து மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் யுவராஜை கைது செய்த திருப்பத்தூர் போலீசார் மாஜிஸ்ட்ரேட் முன்பு நிறுத்தி சிறையில் அடைத்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி காங்கேயநல்லூர் காந்தி தெருவை சேர்ந்த மீனாட்சி என்பவரிடம் கடந்த பதினேழாம் தேதி மர்ம நபர் செயின் பறித்து தப்பினார். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய விருதம்பட்டு போலீசார் அதே தெருவை சேர்ந்த கரண் என்பவரை கைது செய்தனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பூக்கடை தெருவில் செயல்படும் எலக்ட்ரானிக்ஸ் கடையின் பூட்டை உடைத்து பொருட்கள் மற்றும் எழுபத்தி ஏழாயிரம் பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். அதைத் தொடர்ந்து அதே பகுதியில் பூக்கடை, பலசரக்கடை, விறகு கடை உள்ளிட்ட நான்கு கடைகளிலும் அடுத்தடுத்து கடைகளிலும் மர்ம நபர்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். போலீசார் மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். கோவை சுகுணாபுரம் பகுதியைச் சேர்ந்த கூடைப்பந்து வீராங்கனையான எலினா லாரெட் ரயில் உணவை சாப்பிட்டு உயிரிழந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு ரயில்வே நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
மாணவி எலினா சாப்பிட்டதாக கூறப்படும் சிக்கன் ரைஸ் ஐஆர்சிடிசி விநியோகிக்கும் உணவு பட்டியலில் கிடையாது என்றும் விளக்கம் அளித்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் கடல் எல்லை பகுதியில் ரோந்தில் ஈடுபட்ட பாகிஸ்தான் கப்பலான நுஸ்ரத் இந்திய மீனவர்கள் ஏழு பேரை சிறைப்பிடித்தது. கடலோர காவல்படையின் அக்ரீம் கப்பல் பாகிஸ்தான் கப்பலை இரண்டு மணி நேரம் விரட்டி அந்த கப்பலை தடுத்து நிறுத்தி அதிலிருந்த இந்திய மீனவர்கள் ஏழு பேரையும் அதிகாரிகள் மீட்டனர். ஐந்தாயிரம் மத்திய ஆயுதப்படை காவலர்களை குவிப்பது மணிப்பூர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான வழி அல்ல என்று ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். முதல்வர் பைரன் சிங் தான் மணிப்பூர் பிரச்சினைக்கு காரணம் என ஒப்புக்கொண்டு அவரை பதவியிலிருந்து நீக்குவதே அறிவார்ந்த செயல் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலில் அனல் பறந்த பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்தது. இரண்டு மாநிலங்களிலும் நாளை ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இரு மாநிலங்களிலும் பதிவான ஓட்டுகள் எண்ணும் பணி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்த நிலையில் அம்மாநில முன்னாள் உள்துறை அமைச்சர் அனில் தேஷ்முக் கார் மீது கல்வீசி தாக்குதல் நடந்தது. இதில் தேஷ்முக் பலத்த காயமடைந்தார். தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இஸ்ரோ தயாரித்த நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடை கொண்ட ஜிசாட் இருபது செயற்கைக்கோளை அமெரிக்காவின் புளோரிடாவில் இருந்து எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. இதன் மூலம் இந்தியாவின் வடகிழக்கு பிராந்தியங்கள் உட்பட அனைத்து பகுதிகளிலும் அதிவேக இணைய சேவையை பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைதூர இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைன் நாட்டுக்கு அனுமதி வழங்கியுள்ளார். இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்தது உலகப் போருக்கு வழிவகுக்கும் என எச்சரித்துள்ளது. வாட்ஸ்அப் உபயோகிப்பாளர்களிடம் சேகரிக்கப்படும் தகவல்கள் ஃபேஸ்புக் நிறுவனத்துக்கும் வழங்கப்பட்டன. இது சமூக வலைதள சந்தையில் போட்டி சமநிலையை பாதிக்கும் செயல் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து மெட்டா சமூக ஊடக நிறுவனத்துக்கு இந்திய போட்டி ஆணையம் ரூபாய் இருநூற்று பதிமூன்று கோடி அபராதத்தை அதிரடியாக விதித்துள்ளது.